வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாடு விடுதலை பெற்றுவிட்டது. அதற்கு முன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியுங்க, மாகாணத்தில் MLC, அதான் மேலவை, இன்றைக்கு மேலவை இருக்கின்ற அந்த மாதிரி அவை இருந்தது. மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தின் பிரகாரம் ஆங்கிலேயர்கள் இங்கே உள்ள மக்களின் பிரதிநிதிகளை தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய அளவில் ஒரு அதிகாரம் கொடுத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாகாணத்திலும் மேலவை உருவாக்கப்பட்டது. அப்படித்தான் ஜஸ்டிஸ் கட்சி, நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தது. பொப்பிலி, பனகல் போன்றவங்களாம் வந்தாங்க. முனுசாமி நாயுடு போன்றலாம் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போது சுயராஜ்ய கட்சி காங்கிரஸ் போட்டியிட அதில் விரும்பலை. சுயராஜ்ய கட்சின்னு ஒரு காங்கிரஸ் இருந்தவங்களாம் தனியாக நின்று போட்டிக்கிட்டாங்க, காங்கிரஸும் நிற்கலை. இப்படியாக இருக்கும்போது அந்த தேர்தல் எல்லாம் சின்னங்கள் கிடையாது. அப்போது என்ன ஒரு பெட்டி வச்சிருப்பாங்க, ராமசாமின்னா மஞ்சள் கலர், சுப்பையான்னா சிவப்பு கலர், இப்படி பெட்டிகளை வச்சுருப்பாங்க. அந்த பெட்டிகளில் போட்டு ஓட்டுகளை போட்டால் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னு நினைப்பாங்க. விடுதலை பெற்றவுடன் நாம் அரசியல் சாசனத்தை வகுக்க வேண்டும். நம்முடைய முதல் கவர்னர் ஜெனரல் ஆங்கிலேயர் தான், மவுண்ட் பேட்டன் பிரபு தான். அவர் சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் ஆங்கிலேயர் தான், இந்தியர் யாரும் வரல. அதற்கு பிறகு தான் ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார் கவர்னர் ஜெனரல் ஆனார். இப்படி 47 சுதந்திரம் பெற்றோம் 1947. அப்போது நமக்கு ஆன ஒரு அரசியல் சாசனத்தை வகுக்க வேண்டும்னு அரசியல் நிர்ணய சபையை அமைத்தோம். அதெல்லாம் பல நேரங்களில் இந்த தளத்திலேயே சொல்லியிருக்கிறேன், இந்த பதிவு பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது தேர்தல் வருது 52ல். சர்தார் பட்டேல் அன்றைக்கு உள்துறை அமைச்சர். இந்த இடத்துல சொல்கிறேங்க, சர்தார் பட்டேலை பற்றி இதில் எழுதியிருக்காங்க, ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சாகணும். அவர் home minister, iron man of India for integration of states. அவர் 1950 இறந்துட்டாருங்க. நேரு போகிறாருங்க அவருடைய இறுதி சடங்குக்கு. மற்ற யாரும் போகக்கூடாதுன்னு பிரதமர் சொல்கிறாருங்க. இது என்ன அர்த்தத்திலங்க? இந்த புத்தகத்தில் இருக்குது, நான் பொய் சொல்லலை, நான் படிச்சுட்டு தான் பேசுகிறேன். இது எழுதுனது சென்குட்பா, இந்த புத்தகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ராஜேந்திர பிரசாத் நான் மீறி போனார். Rajendra Prasad president of India, constitution assembly தலைவர். ஒரு ஹோம் மினிஸ்டருடைய இறப்புக்கு எந்த அமைச்சரும் போக வேண்டாம்னு சொன்னார்னா அது என்ன நியாயங்க? பண்டிட் நேரு, நம்ம பண்டிட் நேரை மெச்சுறோம். அது மட்டும் இல்லை, சர்தார் பட்டேல் இறந்துட்டார். காங்கிரஸ் கமிட்டியுடைய பணங்கள் இருக்குது அவர் கையில், பொறுப்பில் இருக்குது. இறந்த உடனே அந்த காங்கிரஸ் கமிட்டியுடைய பணம் போக்குவரத்து தோல் பையில் கொண்டு வந்து மணிபென் அவங்க மதர், அவங்க டாக்டர் வந்து கொடுக்குறாங்க. டெல்லியில் வந்து காத்திருந்து வந்து கொடுக்குறாங்க. தீன்மூர்த்தி பவனில் மேலே விடலை, கீழே உட்கார வச்சுட்டு ரொம்ப நேரம் காத்துக்க வச்சா என்ன என்ன வந்திருக்கீங்க அப்படின்னு நேரு கேட்குறாரு. ஒரு காஃபி கூட கொடுக்கல. யார்? பட்டேல் மகளுக்கு. இந்த மாதிரிங்க காங்கிரஸ் கமிட்டி பணம் எங்கள் அப்பாகிட்ட இருந்து இறந்துட்டார், அதை ஒப்படைக்கிறதுக்கு உங்ககிட்ட வந்திருக்கேன், சரி போயிட்டு வாங்க அன்ட்டார். கேட்குறேங்க நேரு, சரோஜினி நாயுடு மகளுக்கு வந்து பத்மாஜா நாயுடுக்கு கொடுத்தையே ஒரு கவர்னரு, அது மாதிரி ஒரு பட்டேல் மகளுக்கு கொடுத்தா என்ன? எங்கே தங்கியிருக்கேன்னு கூட கேட்கலையே, யாராருக்கும் செஞ்சியே. பண்டிட் நேரு ஜனநாயகவாதின்னாரு. எனக்கு சொல்ல வேண்டிய சொல்லிதாகணும். இல்லை அவரு எல்லாரும் நேசிக்கலாம், சொல்லப்பட்ட விவரங்கள். பட்டேல் இறந்ததுக்கும் போக வேண்டாம். சரி, மனுபெண் வந்தாங்க, வந்து எங்கள் அப்பாட்ட இவ்வளோ தொகை இருக்குங்க காங்கிரஸ்க்கு, அது சாகும்போது சொன்னார், சரியாக நயா பைசாவோட ஒப்படைச்சிரு, அந்த தோல் பையில் இருக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனேன். அந்த பெண்மணியை கூப்பிட்டு, மாமா எங்கே இருந்த, நீ என் மகன் மாதிரி தானே, சாப்பிட்டு போ, என்ன எப்படி இருக்க, இந்திரா மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்ல நேரு. சரி, சரோஜினி நாயுடு சுதந்திர போராட்ட வீரர், நான் மறுக்கலை, அவங்க கவர்னர் ஏதோ கொடுத்தீங்க, அது மாதிரி பட்டேல் மகளுக்கு ஏதாவது செய்யலாம்ல, ஒரு எம்பியாவது கொடுத்துருக்கலாமே, யாராருக்கோ பெண்களுக்கு செஞ்சீங்களே நீங்கள். இதெல்லாம் பேச வேண்டியது அவசியம் இருக்குது. இதெல்லாம் யாரும் தெரியாது. சர்தார் பட்டேலை நீங்கள் வெறுக்கலாம், சர்தார் பட்டேல் ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கல, ஆனால் ஆர்எஸ்எஸ் வந்து பணிகள் செய்கிறாங்க, நாட்டு பணிகள் செய்கிறாங்க, ஒத்துக்கிட்டார். ஆனால் வந்து காந்தி மரணத்தில் ஹிந்து மகாசபையும் ஆர்எஸ்எஸும் சம்மந்தப்பட்டிருந்தா ஜெயிலில் அடங்கின்னு தான் பட்டேல் சொல்கிறாரு. யாரை காப்பாற்றணும்னு சொல்லலை. அவர் ஆர்எஸ்எஸ்காரர் அல்ல, காங்கிரஸ்காரர் சர்தார் பட்டேல். நான் இந்தியாவில் என்னுடைய ரோல் மாடல் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், சர்தார் பட்டேல். நீங்கள் சர்தார் பட்டேலை படிங்க, படித்த பிறகு நீங்கள் அவர் எப்படிப்பட்ட மனிதர், எளிமையான மனிதர்னு நினைப்பீங்க. அவரெல்லாம் கோட்டு போட மாட்டார். அந்த சாதாரண கிராமத்தில் பர்தோலி போராட்டம் நடத்த சாதாரண தோல் செருப்பு கிராமத்தில் தச்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் தோல் செருப்பு தச்சு கொடுப்பாங்க, எனக்கு தெரியும். அந்த தோல் செருப்பு தான் போடுவார், ஷூலாம் போட மாட்டார். தெரியும் பாரத்லாம். சர்தார் பட்டேலை படிக்கணும், படித்த பிறகு நீங்கள் முடிவுக்குவாங்க. இப்படி நடந்ததுங்க. அந்த சர்தார் பட்டேலை பற்றி தனியாகவே நான் பேசுகிறேன். இதெல்லாம் முக்கியமான விஷயம். நீங்கள் சர்தார் பட்டேலை படிச்சுட்டு அதுக்கு பிறகு என்கிட்ட பேசுங்க. நேரு பெட்டரா, சர்தார் பட்டேல் பெட்டரா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பெட்டரா, பகத்சிங் யாரு, பகத்சிங் ஏன் காப்பாற்றல நீங்கள்? தூக்கு தண்டனைக்கு போகிற ஜெயிலே இருன்னு சொல்லியிருக்கலாமே.
ஏன் இந்த கேள்விக்கு நீங்கள் விடையில்லை இன்னைக்கு வரைக்கும்? 50ஓடு அவர் இறந்துட்டாரு பட்டேல். அதற்கு பிறகு நேரு குடும்பம் தான் இருந்தது. நீங்கள் வந்து அடிமையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நெல்சன் மேண்டேலாவை பேசுகிறீங்க, அம்பேத்கரை பேசுகிறீங்க, அவரை பேசுகிறீங்க. அவங்க ஒரு காலமும் நேரு குடும்பத்துக்கு வந்து அடிமைத்தனத்துக்கு ஆதரிச்சிருக்காங்களா? நான் அம்பேத்கர், இந்த அம்பேத்கர் வாதிகள் காங்கிரஸ் ஆதரிக்கிறீங்களே, என்ன நோக்கம்? யார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேச மாட்டீங்களே, என்ன அர்த்தம்? பகத்சிங்கை பேச மாட்டீங்க, கம்யூனிஸ்டுகள் பகத்சிங்கை பேசுவாங்க. அந்த பகத்சிங்கை பேசுகிறவங்க நேரு குடும்பத்தை ஆதரிக்கலாமா? என்ன நியாயங்கள் இருக்கின்றது? இந்த விஷயங்கள் வெளியே தெரியாத விஷயங்களை இங்கே வைக்கின்றேன். அடுத்த கட்டத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.